யாழ்ப்பாணத்துல இன்றைய தினம் ஒரு கொடூரமான சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. என்ன நடந்தது, எங்க நடந்தது என்கின்ற முழு விவரங்களையுமே இந்த காணொலியில நாங்கள் பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன நடந்திருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், யாழ்ப்பாணம் நாவற்குழியில ஐயனார் கோவிலடி பகுதியில வசிக்கக்கூடிய ஜமுனா எனப்படுகின்ற ஒரு இளம் குடும்ப பெண் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த பெண் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வெறும் 23 வயதான இந்த பெண்ணுக்கு வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய கணவருக்கும் இவருக்கும் இடையில வந்து குடும்ப தகராறு காரணமாக இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. ஏன் அப்படி உடனடியாகவே போலீசார் வந்து சந்தேகித்தார்கள் என்று பாத்தீங்கன்னா, இந்த பெண் வந்து கொலை செய்யப்பட்டு வீட்டுல இருந்த வேளையில அங்க வந்து அவருடைய கணவர் இருக்கவில்லை. அந்த ஒரு நேரத்துல தான் ஒருவேளை குடும்ப தகராறு காரணமாக எதுவும் நடந்திருக்கலாம் என்று சொல்லி சந்தேகிக்கப்பட்டது. அப்படி இருக்கின்ற பொழுது உடனடியாகவே போலீசார வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவருடைய கணவரை தேடிக்கொண்டிருந்தார்கள், எங்க இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை உண்மையிலேயே என்னன்னு சொல்றது மிக வேகமாக அவரை தேடிக்கொண்டிருந்த வேளையில போலீசாருக்கு புலனாய்வு பிரிவினரால் கிடைத்த தகவலின் அடிப்படையில் அவர் வந்து யாழ்ப்பாணத்துல இருக்கிறதாக ஒரு தகவல் கிடைத்து உடனடியாக விரைந்த பொழுது யாழ்ப்பாணம் கச்சேரி பகுதிக்கும் அருகாமையில வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவர் ஒரு முச்சக்கர வண்டியில தப்பித்து செல்றதுக்கு முயற்சித்த சந்தர்ப்பத்துல தான் அவரை வந்து உடனடியாகவே போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்து அவரை வந்து போலீஸ் நிலையத்துக்கு கூட்டி சென்று அங்கு வந்து விசாரணைகளுக்கு உட்படுத்திய போது அவர் வந்து தான் குடும்ப தகராறு இருந்ததாகவும் தான் தன்னுடைய மனைவியை தாக்கியதாகவும் ஆனால் அவரை கொலை செய்யவில்லை என்று சொல்லியும் அவர் இறந்தது தனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியும் அவர் வந்து சொல்லியிருக்கின்றார். இப்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவரை மேலதிக விசாரணைகளுக்காக சாவகச்சேரி போலீசாரிடம் வந்து கையளித்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே பாத்தீங்கன்னா அண்மை காலங்களாக இந்த குடும்ப தகராறு காரணமாக உயிரிழப்புகள் ஏற்படுறதுன்றது வந்து அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இவர் அடித்தாராம், ஆனா அவர் இறந்தது வந்து இவருக்கு தெரியலையாம். இதெல்லாம் நம்பகத்தன்மையா நம்பக்கூடிய மாதிரியா இருக்கின்றது இல்லை இல்லையா? சோ இப்படியாக வந்து ஒரு 23 வயது பெண் இறந்த ஒரு சம்பவம் அவர்களுடைய அந்த இடத்திலேயே ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்திய ஒரு சம்பவமாக பார்க்கப்படுகின்றது. அதிலும் குறிப்பா பாத்தீங்கன்னு சொன்னால் இன்றைய காலத்துல எல்லாருமே கொஞ்சமே அவதானமாக இருக்க வேண்டிய விடயங்கள் அனைத்து எல்லாமே. என்றால் நிறையவே பார்த்தீங்கன்னு சொன்னால் குடும்ப தகராறு காரணமாக யாராச்சும் ஒருவர் இறந்து கொண்டே வருகின்றார்கள். அது மட்டுமின்றி அண்மையில யாழ்ப்பாண பகுதியில பருத்தித்துறை பகுதியில கூட இன்னொரு சம்பவம் நடந்திருந்தது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாழ் போதனா வைத்தியசாலையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த நிலைமையில சிகிச்சை பலனளிக்காமல் கர்ணிகா எனப்படுகின்ற ஒரு இளம் குடும்ப பெண் வந்து உயிரிழந்திருந்தார். என்ன காரணம், இவருக்கு என்ன சிகிச்சை வழங்கப்பட்டிருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவருக்கும் அவருடைய கணவருக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டதாகவும் அதனுடைய விளைவாக இவர் தனக்குத்தானே தீமூட்டி எரிந்து அவர் உயிரிழந்ததாகவும் தான் சொல்லப்படுகின்றது. ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இவரை வந்து எரிகாயங்களுடன் மீட்டு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில தான் சேர்த்திருந்தார்கள். ஆனால் அதன் பின்னராக மேலதிக சிகிச்சைக்காகத்தான் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்த நிலைமையில 2 நாட்களுக்கு முன்னதாக அவர் வந்து சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவத்துல வந்து பாத்தீங்கன்னா கற்கோவளம் பகுதியை சேர்ந்த பருத்தித்துறை கற்கோவளம் பகுதியை சேர்ந்த 29 வயதான 3 பிள்ளைகளின் தாயான இந்த கர்ணிகா எனப்படுகின்ற இளம் குடும்ப பெண் தான் உயிரிழந்திருக்கின்றார். இந்த 3 பிள்ளைகளுமே 5 வயதிற்கு உட்பட்டவர்கள் என்று சொல்லப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக இவருடைய கடைசி பிள்ளைக்கு வந்து வெறும் 11 மாதங்களே ஆன நிலைமையில இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. அது மட்டுமின்றி பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த குடும்ப சண்டைகள் காரணமாக இவர்கள் இறக்கிறது மட்டுமின்றி இவர்களினுடைய பிள்ளைகளும் வந்து இதனால பாதிக்கப்படுகிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். உண்மையிலேயே பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து குடும்பங்களுக்குள்ள சண்டைகள் நடக்கின்றது, பிள்ளைகளினுடைய கல்வி செயற்பாடுகள் பாதிக்கப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக பாத்தீங்கன்னா கணவர்மார்கள் ஒரு படி மேல் சென்று மனைவிமார்களை கொலை செய்கின்ற அளவுக்கு செல்கின்றார்கள். இவ்வளவுத்துக்கான ஒரு கொடூரமான புத்தியுடைய மனிதர்களும் இந்த உலகத்துல வாழ்கின்றார்கள் என்று நினைக்கின்ற பொழுது இவர்களை நினைத்து என்ன சொல்வதென்றே தெரியாமல் இருக்கின்றது. நிச்சயமாக பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்படியான சண்டைகள் காரணமாக நீங்கள் உங்களுடைய உயிர்களை மாய்த்து கொள்வதென்றது நிச்சயமாக ஒரு முட்டாள்தனமான ஒரு விடயம். அதற்கு பதிலாக நீங்கள் பிரிந்து வாழ முடியும். அதனூடாக உங்களினுடைய வாழ்க்கையை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளலாம், உங்களுடைய குழந்தைகளினுடைய எதிர்காலத்தையுமே நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம் இல்லையா? அந்த சிறுவர்கள் எல்லாருமே 5 வயதிற்கு உட்பட்டவர்கள் என்கின்ற பொழுது வெறும் 11 மாதமான ஒரு பிஞ்சு கை குழந்தையை விட்டுட்டு இன்னைக்கு அந்த ஒரு தகராறு காரணமாக அந்த தாயார் இறந்து விட்டார். ஆனால் நாளைக்கு அந்த குழந்தையினுடைய எதிர்காலம் எவ்வாறு மாறப்போகின்றதுன்றது வந்து நிச்சயமாக தெரியல. ஒரு கோபத்துல தன்னுடைய மனைவியை கொல்லுகின்ற அளவுக்கு செல்லக்கூடிய கணவன் நாளைக்கு பிள்ளைகளையும் எதுவும் செய்யலாம் இல்லையா? அப்படித்தான் பார்க்க முடியும். சோ அப்படி இருக்கின்ற பொழுது அப்படிப்பட்ட ஒரு கணவனை நம்பி என்னென்று அந்த பிள்ளைகளை விட்டு விட்டு உங்களுக்கு உயிரை மாய்த்து கொள்ள தோணும். நிச்சயமாக இது ஒவ்வொருவருமே வந்து ஒவ்வொரு குடும்ப பெண்களுமே ஒரு என்னன்னு சொல்வது அவதானமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம். அல்லாட்டி இதை ஒரு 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 முக்கியமான ஒரு விடயமாக பார்க்க வேண்டும். ஏனோ தானோ ஒன்று கடந்து விட்டு செல்லாமல் அந்த கோபத்தில் எடுக்கின்ற முடிவினால உங்களுடைய வாழ்க்கையே இழந்துவிட்டு நிற்க வேண்டிய ஒரு நிலைமை தான் ஏற்பட போகும். ஆகவே தயவு செய்து எந்த ஒரு தகராறுகளையும் வந்து இப்படியான முடிவுகளை எடுக்காமல் வாழுறதுக்கு என்ன வழி இருக்குது, என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் அதனை சவாலாக எதிர்கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கணும் என்றதை உங்களினுடைய சிந்தையில இருத்தி நீங்க செயற்படணும் என்றதை இந்த இடத்துல நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஸோ இந்த ஒரு காணொலி தொடர்பான உங்களுடைய கருத்து என்னன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.